வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயக்குனர் எச் வினோத், ராஜபாண்டி உள்ளிட்ட இயக்குநர்களிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய இயக்குனர் ஸ்ரீ வெற்றி இவர் இயக்கியுள்ள படம் நாற்கரப்போர். இந்த படத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பு சமீபத்தில் சென்னையில் நடந்தது. இதில் ஏராளமான திரைப்பிரபலங்கள் கலந்துக்கிட்டு பேசினாங்க. அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம், வாங்க. குப்பையள்ளும் சமுதாயத்திலிருந்து வந்த ஒருவன் எப்படி கிராண்ட் மாஸ்டர் ஆகிறான், அதற்காக அவன் சந்திக்கும் பிரச்சனைகள் என்ன என்பதை சொல்லும் அழகான ஒரு ஸ்போர்ட்ஸ் டிராமாவாக சதுரங்க விளையாட்டை மையப்படுத்தி இந்த நாற்கரப்போர் உருவாகியிருக்கு. இறுகப்பற்று படம் மூலம் கவனம் பெற்ற நடிகை அபர்ணதி கதாநாயகியாக நடிக்க, படத்தின் மைய கதாபாத்திரமாக சேத்துமான் படத்தில் நடித்த அஸ்வின் நடிக்கிறாரு. முக்கிய வேடத்தில் காலா கபாலி புகழ் லிங்கேஷ், வில்லனாக சுரேஷ் மேனன் ஆகியோர் நடிக்கிறாங்க. பிரபல மலையாள இயக்குனர் மேஜர் ரவியின் மகன் அர்ஜுன் ரவி இந்த படத்தின் மூலம் தமிழில் ஒளிப்பதிவாளராக அறிமுகமாகிறாரு. சந்தோஷ் நாராயணனிடம் பல படங்களில் இணைந்து பணியாற்றிய தினேஷ் ஆண்டனி இந்த படத்திற்கு இசையமைக்கிறாரு. ரஞ்சித் சி கே என்பவர் படத்தொகுப்பை மேற்கொள்றாரு. V six film private limited சார்பில் எஸ் வேலாயுதம் தயாரிப்பில் உருவாகியிருக்கு இந்த படம். தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி தனது we house production சார்பாக இந்த படத்தை தமிழகம் எங்கும் வெளியிடுறாரு. சமீபத்தில் இந்த படத்தின் முதல் பார்வை மற்றும் டீசர் ஆகியவை வெளியாகி ரசிகர்களிடம் வரவேற்பு பெற்றிருக்கு. ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இந்த படம் வெளியாக உள்ள நிலையில ஜூலை முப்பது அன்று மாலை இந்த படத்தின் ட்ரெய்லர் மற்றும் பாடல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில நடிகர் லிங்கேஷ் என்ன பேசினார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கதையை நம்பிக்கையுடன் தயாரிக்க முன்வந்த தயாரிப்பாளர் வேலாயுதம் அவர்களுக்கு நன்றி. படம் முடிவடைந்ததும் இதை மக்களிடம் கொண்டு செல்வதற்கு தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி இதில் இணைந்ததுமே திருப்தியும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டது. இந்த படத்திற்குள் நான் வந்ததற்கு காரணம் கலை இயக்குனர் ராகவன் தான். நான் கேட்ட சம்பளம் காரணமாக இந்த படத்தில் நடிப்பதற்கு இழுபறி ஏற்பட்ட நிலையில இது துப்புரவு பணியாளர்கள் பற்றிய கதை என ராகவன் கூறியதும் மறுபேச்சு பேசாம இதில் நடிக்க ஒப்புக்கிட்டேன். இது முக்கியமான படம், பயங்கரமாக அரசியல் பற்றி பேசியிருக்கு அப்படின்னார் லிங்கேஷ். இவரை தொடர்ந்து இயக்குனர் லெனின் பாரதி பேசினாரு. அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தோம்னா, விளையாட்டை மட்டும்தான் இரண்டு பிரிவாக பிரிக்கலாம். ஒன்று உடல் உழைப்பு சார்ந்த விளையாட்டு, இன்னொன்று மூளை சார்ந்தது. உடல் உழைப்பு சார்ந்த விளையாட்டில் உலகம் முழுவதும் உள்ள கருப்பின மக்கள் தான் சாதனை செய்து கொண்டே இருப்பாங்க. ஆனால் உடல் உறுதியாக இருப்பவனுக்கு மூளை இருக்காது என்கிற தப்பான ஒரு எண்ணத்தை இங்கே ஒரு கூட்டம் தொடர்ந்து நம்ப வைத்துக் கொண்டே இருக்கு. விளையாட்டு மட்டுமல்ல, சமீப காலமாக கவனித்து பார்த்தா கிரிக்கெட், ஃபுட்பால் வர்ணனை செய்வதில் கூட ஒரு குறிப்பிட்ட கூட்டம் தான் இருக்கு. அதுல கூட சாதி ஆதிக்கத்தை காட்டிக்கொண்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட நிலையில எங்களுக்கு மூளை இருக்கு என்று ஒரு ஒதுக்கப்பட்ட இடத்திலிருந்து ஒரு சிறுவனை கொண்டு வந்து இந்த படத்தை எடுத்திருப்பது ஜனரஞ்சகமாக இருக்கு என கூறினார் இயக்குனர் லெனின் பாரதி. இவரை தொடர்ந்து நடிகை கோமல் சர்மா பேசினாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சியை பொறுத்தவரை அவர் ஒரு சமூக ஆர்வலரும் கூட.
அவருக்கு மிகப்பெரிய நட்சத்திரங்கள் கூட கால்ஷீட் கொடுக்க முன்வரும் நிலையில் அவர் இயக்கிய மிக மிக அவசரம் படமாகட்டும் அல்லது இப்போது வெளியிட இருக்கும் இந்த படமாகட்டும் லாப நோக்கத்தை மட்டுமே கணக்கில் கொள்ளாமல் சமூகத்திற்கு தேவையான கருத்துக்களை எப்படி கொண்டு போய் சேர்க்க முடியும் என்று தான் பார்க்குறாரு. நான் ஒரு விளையாட்டு வீராங்கனையாக தான் எல்லோருக்கும் முதல்ல அறிமுகமாக இருக்கேன். எப்போது வெற்றி பெற்றாலும் மற்றவர்களுக்கு உதவியாக இரு என்று தான் என் அம்மா சொல்லிக்கொண்டே இருப்பாங்க. நிறைய மறுவாழ்வு முகாம்களில் சென்று பார்க்கும்போது மனதில் நிறைய வலி ஏற்படும். அவங்களும் நம்மை போலவே கடின உழைப்பை கொடுக்குறாங்க, நம்மை போலவே அன்பாக இருக்காங்க. அவர்கள் வாழ்க்கையில் திரும்பவும் அவர்கள் வீடு திரும்ப முடியுமா, திரும்பவும் அவர்களால் பழைய வாழ்க்கை வாழ முடியுமா என நினைத்து கொண்டிருப்பாங்க. அவர்களுக்கும் நமக்கும் இருக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னா அது கல்வி மற்றும் விளையாட்டு மட்டும்தான். அவர்களுக்கும் விளையாட்டுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கும்போது அவர்களும் மேலே வர முடியும். சுரேஷ் மேனன் சாரோட நான் மலையாள படத்தில் நடிச்சிருக்கேன். இந்த படத்தில் அவர் நடித்திருப்பது மிகப்பெரிய பலம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற வாழ்த்துகள் அப்படின்னாரு. இவரை தொடர்ந்து நடிகர் கவிதா பாரதி பேசும்போது இந்த படத்தின் நோக்கம் மற்றும் கதை குறித்து படத்தின் இயக்குனர் தெளிவாக எடுத்துரைத்தார். இந்த விழாவில் மேடை ஏற்றி அழைத்து பேச வைத்த பலரும் கருப்பு காய்களாக இருந்தார்கள் என்பது நான் ரொம்பவே பெருமைப்படும் விடயம். இந்த படம் எதை பற்றி பேசுது என்பது மட்டுமல்ல, இதில் யார் யாரெல்லாம் பேசியிருக்காங்க என்பது கூட எனக்கு பிடித்திருக்கு. தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி எந்த படத்தை வெளியிடுகிறாரோ அது நல்ல ஆழமான கருத்துள்ள படம் என்பது அடையாளமாகிவிட்டது. யார் என்ன படிக்க வேண்டும், என்ன பெயர் வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது சமூகத்தில் எப்படி நீண்ட நெடிய போராட்டமாக இருந்து வருகிறதோ திரைப்படத்திற்குள்ளும் அப்படி ஒரு போராட்டம் நடந்து கொண்டே தான் இருக்கு. ஒடுக்கப்பட்டவர்களை பற்றி பேசுவதற்கு அவர்களை பற்றி யார் யாரெல்லாம் பேசலாம் என்பதற்கு இவ்வளவு காலம் ஆகியிருக்கு. திரையரங்கில் எந்த படம் போட வேண்டும், காசி திரையரங்கில் எந்த படம் ஓட வேண்டும் என்பதில் கூட ஒரு பாகுபாடு இருக்கு. அந்த இடத்தை அடைவதற்கு நம்முடைய கருப்பு காய்கள் நீண்ட நெடிய போராட்டத்தில் நடத்தி இருக்காங்க. நான் விஜய் தொலைக்காட்சிக்காக சரணம் என்கிற ஒரு தொடரை இயக்கிய போது அதில் என்னிடம் உதவி இயக்குநராக பணியாற்றியவர் தான் லிங்கேஷ். அவர் பெரிய இயக்குநராக வருவார் என்று நினைச்சேன், நடிகராக மாறிட்டார் அப்படின்னாரு கவிதா பாரதி. இவரை தொடர்ந்து நடிகை நமிதாவின் கணவர் வீரா பேசும்போது மிகப்பெரிய நட்சத்திரங்களுடன் சேர்ந்து படம் பண்ணக்கூடிய தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி போன்ற ஒருவர் ஒரு படத்தை பார்த்துவிட்டு எப்போது அதை வெளியிட முன்வருகிறாரோ அப்போதே இந்த படம் வெற்றி பெற்று விட்டது. சுரேஷ் காமாட்சி போன்ற வர்த்தகம் தெரிந்த நிறைய தயாரிப்பாளர்கள் இதுபோன்ற படங்களை வெளியிட முன்வர வேண்டும் அப்படின்னாரு நடிகை நமிதாவின் கணவர். இவரை தொடர்ந்து நடிகை நமிதா பேசினாங்க. அவங்க என்ன பேசினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ் ரசிகர்களுக்கு சினிமா என்றால் பொழுதுபோக்கு, அதன் கூடவே ஒரு சமூகத்திற்கு தேவையான செய்தி இருந்தால் போதுமானது. அதற்கு நூறு கோடி ரூபாய் பட்ஜெட், மிகப்பெரிய இசையமைப்பாளர் என எதையும் அவர்கள் எதிர்பார்ப்பதில்லை. நம் நாட்டில் இப்போது விளையாட்டுத் துறையில் நல்ல வளர்ச்சி இருக்கு. பதினைந்து வருடங்களுக்கு முன்பு கபில் தேவ், சச்சின், சானியா மிர்சா என்ற சில ஆட்கள் தான் பிரபலமாக இருந்தாங்க. இந்த பத்து வருடங்களில் தான் நிறைய வீரர்கள் விளையாட்டுத்துறையில் சாதிக்கிறாங்க. ஒலிம்பிக்கில் ஒரு பெண் தங்க மெடல் பெற்று தந்திருக்காரு. தமிழ்நாட்டின் பெருமையாக பிரக்யானந்தா செஸ் சாம்பியனாக ஜொலிக்கிறார். விளையாட்டு வீரர்களுக்கு இப்போ நிறைய நம்பிக்கை இருக்கு, பலன்கள் கிடைக்குது. உங்கள் வீட்டில் உங்கள் சுற்று வட்டத்தில் ஒரு குழந்தை விளையாட்டு ஆர்வம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அவர்களை உற்சாகப்படுத்தணும். விளையாட்டு ஒருவரை மிகவும் ஒழுக்கமானவராக மாற்றுது. அதன் பிறகு வாழ்க்கையில் எல்லாமே எளிதாக வந்துடும். தயவு செய்து அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், உங்களது வலது பக்க பாக்கெட்டில் மொபைல் ஃபோனை வைக்காதீங்க, அதனால் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும் அப்படின்னாரு நமிதா. நடிகை நமிதாவை தொடர்ந்து இயக்குனர் அமுதகானம் ஆதவன் பேசும்போது, நாற்கரப்போர் என இந்த தலைப்பிலேயே ஒரு போராட்டம் தெரிந்தாலும் இந்த படத்தை தயாரிப்பதிலோ அல்லது இதை வெளியிடுவதிலோ எந்த போராட்டமும் இருக்கல என்று சொல்லலாம். நானும் ஒரு இயக்குநராக பல படங்களை இயக்கியிருக்கேன். அவை வெற்றி தோல்வி என்பதை விட அவற்றையெல்லாம் வெளியிட்டிருக்கேன் என்பதுதான் முக்கியம். வெளியீடு சமயத்தில் ஒவ்வொரு காலகட்டமும் சினிமாவில் போராட்டம் தான். இந்த படத்திற்கு மிகப்பெரிய யோகம் தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி வடிவில் வந்திருக்கு. இந்த படத்தை நான் ஏற்கனவே பார்த்து விட்டேன் என்கிற முறையில் சொல்கிறேன். சமீப காலமாக தமிழ் சினிமாவில் தரமான படம் என்கிற பெயரில் படங்கள் வெளிவரல. ஆனால் அதை உடைத்து எறியும் விதமாக இந்த நாற்கரப்போர் வருது என்றார் இயக்குனர் அமுதகானம் ஆதவன். இவரை தொடர்ந்து இயக்குனர் யுரேகா பேசும்போது மிக நுட்பமான சிறப்பான அரசியலை பேசும் ஒரு படமாக இந்த நாற்கரப்போர் இருக்கும் என நான் பார்க்குறேன். நாற்கரப்போர் என்கிற தலைப்பு என்னை சற்று சிந்திக்க வைத்தது. விளையாட்டில் மட்டுமல்ல, இசையிலும் கூட இனவெறி இருக்கு. பியானோவில் கூட கருப்பு வெள்ளை கட்டை இருக்கு. வெள்ளைக்காரர்கள் எதையெல்லாம் உருவாக்கினார்களோ தங்களை முன்னிறுத்தி தான் எல்லா சாதனங்களையும் உருவாக்கினாங்க என்பது தான் வரலாற்று உண்மை. துப்புரவு தொழிலாளர்களை முன்னிறுத்தி இந்த விளையாட்டுடன் இணைத்து இருப்பது பெருமையாக இருக்கு. குப்பை போடும் நாம் தான் குப்பைக்காரர்கள், அதை துப்புரவு செய்யும் நபர்கள் சுத்தக்காரர்கள். இந்த படத்தில் நடித்திருக்கும் அஸ்வின் திரையில் மட்டுமல்ல தரையிலையும் இன்னும் எமோஷனலாகவே இருக்கான் அப்படின்னா அந்த கதாபாத்திரத்தை உள்வாங்கி உணர்ந்து அவன் நடிப்பதற்கு காரணமான இயக்குனர் தான். இந்த படம் தேசிய விருதுக்கான திரைப்படம். அப்படி இந்த படத்துக்கு விருது கிடைக்கல அப்படின்னா தேர்வு குழுவில் ஏதோ குழப்பம் என்றுதான் அர்த்தம் அப்படின்னாரு யுரேகா. இவரை தொடர்ந்து இயக்குனர் மீரா கதிரவன் பேசும்போது நாற்கரப்போர் என தமிழில் பெயர் வைத்ததற்கு நன்றி. தமிழில் பெயர் வைக்க மாட்டோம் என பலர் கங்கணம் கட்டி கொண்டு தெரிகிறாங்க. இங்கே முதல் படம் எடுக்க வருபவர்களுக்கு ஒரு பயம் இருக்கு. ஆனாலும் முதல் படத்திலேயே சமூக அக்கறை கொண்ட படமாக இதை எடுத்து இருக்காங்க. சாராயக்கடை அருகிலேயே இருக்கும் இளநீர் கடைக்கும் ஒரு வியாபாரம் உண்டு என்பது போல இங்கே எல்லா படைப்புகளுக்கும் ஒரு வியாபாரம் இருக்கு. எளிய மனிதர்கள் குறித்து வரக்கூடிய படங்களுக்கு இப்போது நல்ல கமர்ஷியல் வேல்யூ இருக்கு. சுரேஷ் காமாட்சி போன்ற தயாரிப்பாளர்கள் அபூர்வமானவங்க. இந்த படத்தை அவர் வெளியிடுவதை வெற்றியாக பார்க்குறேன். மற்ற திரையுலகங்களில் பெரிய படங்கள் வெளியாகும் போது அவற்றுக்கு இணையாக சின்ன படங்களும் வெளியாகும். ஆனால் துரதிருஷ்டவசமாக நம் தமிழ் திரையுலகில் அப்படி இல்லை. தேசிய விருது பற்றியெல்லாம் சிந்திக்க வேண்டாம், மக்கள் தரும் விருது தான் முக்கியம் அப்படின்னார் மீரா கதிரவன். இவரை தொடர்ந்து இயக்குனர் சுப்பிரமணியம் சிவா பேசும்போது சுரேஷ் காமாட்சி இயக்கிய மிக மிக அவசரம் படம் சின்ன படமாக இருந்தாலும் அதுதான் அதிக லாபத்தை கொடுத்த படம் அப்படின்னு சொல்லுவார். அப்படி அதிக லாபத்தை கொடுக்கும் படம் பெரிய படம் ஆகிறது. அந்த வகையில் இந்த நாற்கரப்போர் படம் மிகப்பெரிய லாபகரமாக அமையணும். சாதாரண மனிதர்கள் எல்லோருக்குமே அசாதாரண வாழ்க்கை தான் கிடைக்கும். இந்த உலகத்தில் ஏழைகள் தான் அதிகம் இருக்காங்க. அவங்கள முன்னேற விட மாட்டாங்க. தாங்களாகவே முன்னேறினா தான் உண்டு. ஏழைகளை முன்னேற்றத்துக்கு தான் கடவுள்கள் பாடுபட்டாங்க என்றாலும் இப்போதும் அவர்கள் ஊரிலேயே இன்னும் ஏழைகள் தானே இருக்காங்க. தனி மனிதனாக பார்த்து தான் முன்னேறணும். இங்கே பணக்காரர்கள் தங்கள் பிள்ளைகளுக்காக பணத்தை சேர்த்து வைத்து அவர்களை குட்டிச்சுவர் ஆக்கி விடுறாங்க. ஆனால் வெளிநாட்டில் அப்படி அல்ல. அங்கே பணக்காரர்கள் பிள்ளைகளை விட இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய தொகையை ஒதுக்குறாங்க. அப்போதுதான் அவர்கள் மதிக்கப்படுறாங்க. கருப்பு வெள்ளை என இனியும் நாம் சொல்லி கொண்டிருக்க வேணாம். கல்லுண்ணாமை என மூவாயிரம் வருடத்துக்கு முன்பே எழுதியிருப்பதால அப்போது இருந்தே குடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இப்போது பார் சீன் வச்சுட்டாங்க என கத்துறாங்க.
ஒரு படைப்பு என்பது அந்த சமூகத்தை பிரதிபலிப்பதாக இருக்க வேண்டும் அப்படின்னாரு சுப்பிரமணியம் சிவா. இவரை தொடர்ந்து தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி பேசினாரு. அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படத்தின் தயாரிப்பாளர் வேலாயுதம் இப்போது ஒரு கதையை தேர்ந்தெடுத்ததுக்காக அவருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். இயக்குனரும் அந்த கதையை மிக நேர்த்தியாக செஞ்சிருக்காரு. இங்கே வெற்றி தோல்வி என்பது இயல்பு. நாம் நமது வேலையை சிறப்பாக செய்கிறோமா என்று தான் பார்க்கணும். அதன் பிறகு அது ரசிகர்கள் கையில். இங்கே நிறைய தயாரிப்பாளர்கள் தங்கள் முதல் படத்திலேயே நிறைய கசப்பான அனுபவங்களை பெற்றிருப்பாங்க. ஆனால் அந்த அனுபவங்கள் தான் அவர்கள் முதலீடு. அதனால் விட்டதை விட்ட இடத்துல தான் பிடிக்கணும். எங்கே தொலைத்தோமோ அங்கே தான் தேடணும். இந்த படத்தில் நடித்த அனைவருமே சிறப்பாக செஞ்சிருக்காங்க. நடிகை அபர்ணதி மிகச்சிறந்த நடிகை தான். ஆனால் என்ன வருத்தம் அப்படின்னா அவர் இந்த விழாவுக்கு வரல. நடிகைகள் ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்க என்பது தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இது ஒரு சாபக்கேடாவே மாறிடுச்சு. அபர்ணதியை இந்த படத்தின் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு அழைத்த போது அதற்கு தனியாக பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளர்கிட்ட கேட்டிருக்காரு. இது உண்மையிலேயே புதுசாக இருக்குது. அதை தொடர்ந்து நானே அந்த பெண்ணிடம் ஃபோன் செஞ்சு பேசினேன். அப்போது இந்த நிகழ்ச்சிக்கு மூன்று லட்சம் ரூபாய் பணம் கொடுத்தா மட்டுமே வர முடியும் அப்படின்னு சொன்னதுடன் அவர் அமரும் மேடையில் அவர் அருகில் யார் யாரெல்லாம் உட்காரணும் என்பது போன்று அவர் போட்ட நிபந்தனைகளை எல்லாம் சொன்னால் அது இன்னும் சர்ச்சையாக மாறிடும். ஆனால் இரண்டு நாட்கள் கழித்து அவரே ஃபோன் செய்து, சாரி சார், நான் தெரியாமல் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க, நான் ப்ரொமோஷன் நிகழ்ச்சிக்கு வரேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் இன்று வரல. கேட்டதுக்கு அவுட் ஆஃப் செஷன் என்று கூறிவிட்டாங்க. தமிழ் சினிமாவிற்கு இப்படிப்பட்ட நடிகைகளே தேவையில்லை. அவர் அப்படியே அவுட் ஆஃப் செஷன்லேயே இருக்கட்டும், உள்ளே வர வேணாம். இதுதான் தமிழ் சினிமாவுக்கு நல்லது. இப்படி தயாரிப்பாளர்களை காயப்படுத்தி விட்டு அவர்கள் சினிமாவிற்குள் வந்து என்ன நல்லது செய்ய போகிறாங்க? இந்த படத்திற்கு தொடர்பே இல்லாத கோமல் சர்மா, நமிதா ஆகியோரே முன் வந்து கலந்து கொண்டிருக்கும் போது படத்தில் நடித்த நடிகைக்கு இதில் கலந்து கொள்வதில் என்ன சிரமம்? என்னை பொறுத்தவரை ஒரு படம் பிடித்தது அப்படின்னா ஏதாவது ஒன்று செய்யணும் என மனதுக்குள் தோன்றும். கதையுடன் கூடிய கருத்தும் இருக்கணும். சமீபத்தில் கூட இயக்குனர் மீரா கதிரவனின் ஒரு படம் பார்த்தேன். இப்போதே குறித்து வச்சுக்கோங்க, அந்த படம் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த நாற்கர போரில் பேசப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் எனக்கு பிடிச்சிருக்கு. என்னுடைய மிக மிக அவசரம் படத்தில் யாரும் தொடாத ஒரு விஷயத்தை சொன்னது போல இதிலும் இதுவரை யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை இயக்குனர் தொட்டிருக்காரு. நான் எப்போதுமே பத்திரிகையாளருடன் நெருங்கி அண்ணன் தம்பியாக பழகக்கூடியவன். ஆனால் சமீப காலமாக ஒரு வார இதழில் என்னுடைய வணங்கான் படத்தை பற்றி தொடர்ந்து தவறான விடயங்களாகவே வந்துட்டு இருக்கு. எனக்கும் பாலாவிற்கும் பிரச்சனை, அதுவும் பணத்தினால் என்று சொல்றாங்க. அவர்களே இப்போது இந்த விழாவிற்கு நான் கிளம்பும் முன் ஒரு பேட்டிக்காக என்னிடம் வந்தாங்க. எழுதி வைத்துக் கொண்ட அமைச்சர்தனமான கேள்விகளை கேட்டாங்க. இறுதியில் பாலாவை வைத்து படம் எடுத்து அனைவருமே தெருவுக்கு வந்துட்டாங்க. நீங்கள் எப்போ தெருவுக்கு வர போறீங்க அப்படின்னு நேரடியாக கேட்டாங்க. இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் நேரத்தில் கூட அந்த கேள்விதான் என் மனதிலேயே ஓடிக்கிட்டு இருந்தது. உண்மையிலேயே அது எங்களை காயப்படுத்தியிருக்கு அப்படின்னாரு தயாரிப்பாளர் சுரேஷ் காமாட்சி. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.